ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் உங்கள் திருப்திக்காக இறைவனுக்கு பல்வேறு நாம ரூபங்களை அளிக்கிறீர்கள். ஆனால் இறைவன் அடிப்படையில் ஒருவனே. அவர் ராமர், கிருஷ்ணர், அல்லாஹ் அல்லது இயேசு என யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லோருடைய போதனைகளும் மனிதனின் விடுதலைக்கானவையே. எந்த மதமும் வன்முறையையோ எவருக்கும் தீங்கிழைப்பதையோ போதிக்கவில்லை. சில தீய மனம் கொண்டவர்கள் புனிதமான போதனைகளை தவறாக புரிந்து கொண்டு கொடிய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஆன்றோர்கள் அனைவரும் புனிதமான விஷயங்களையே போதித்தார்கள். அவர்கள் எல்லோரையும் நேசியுங்கள் என்றே கூறினார்கள். அவர்கள் துவேஷத்தை போதிக்கவில்லை. இறைவன் எவரையும் பிறரை கொல்ல வேண்டும் என்று ஒருபோதும் சொல்வதில்லை. எவருக்கும் பிறரை கொல்வதற்கான எந்த அதிகாரமும் கிடையாது. ஏனெனில் ஒரே ஆத்மாதான் அனைவருள்ளும் உறைகிறது. இறைவனின் பெயரால் மக்கள் கொடூரமான குற்றங்களை செய்கிறார்கள். இது எவருக்கும் நல்லதல்ல. பிரேமையை விட உயர்வான இறைவன் இல்லை. பிரேமையே இறைவன், இறைவனே பிரேமை. பிரேமையில் வாழுங்கள். தீய குணங்களை அழித்து விடுங்கள். அற்ப மனம் கொண்டவர்கள் தங்களுடைய அற்பத்தனத்திற்கு இறைவனை காரணமாக காட்ட முயற்சிக்கின்றனர். இது அறியாமையின் அடையாளம். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு செவிமடுக்காதீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு இருங்கள். இல்லையென்றால் நீங்கள் இறைவனை நேசிக்க முடியாது. தெய்வீக அருளுரை, டிசம்பர் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு. உங்கள் இதயம் பிரேமையிலும், உங்கள் செயல்கள் தர்மத்திலும், உங்கள் உணர்வுகள் கருணையிலும் திளைக்கட்டும். பின்னர் நீங்கள் வெகு விரைவில் இறைவனை அடைவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.